Hi friends, welcome to Vamika Creation. பாருங்கள், நம்ம வந்து கமெண்ட்டு பண்ணுறவங்களுக்கு நான் வந்து பரிசு தரேன்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக நான் அந்த பொம்மை தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போது இந்த ஒரு பொம்மையும் இன்னும் வந்து பர்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வேறு சில பொருட்கள் வந்து கொடுக்கலான்ட்டு நான் வந்து நினச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணவங்களில் பார்த்தீங்கன்னா டாப் கமெண்டர் யாருன்னா ஃபஸ்ட்டுலேருந்தே நான் வந்து மூணு பேர்த்துக்கு கொடுத்துருப்பேன். திவ்யாக்கும் முனீஸ்வரி அப்படிங்கிறவங்க, கலா ஆனந்த்னு சொல்லிட்டு இப்போயும் அவங்க தான் வந்து டாப் கமெண்ட்ஸில் வராங்க. ஸோ நான் அவங்கள வந்து நான் அவங்களுக்கு நான் கொடுக்கல. அது நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அஞ்சு கமெண்ட்டு, ரெண்டு, மூணு அந்த மாதிரி இருக்கிறவங்களெலாம் நான் கணக்கில் எடுத்துக்கல. நான் வந்து ஒரு அஞ்சு பேர்த்த நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கைத்தொழில் ச அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியிலேருந்து ஒருத்தர் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த கைத்தொழில் சிஸ்டர் வந்து மொத்தம் ஐம்பத்தி நாலு, சரிங்களா, ஐம்பத்தி நாலு கமெண்ட்ஸு. அதுக்கப்புறம் ரஹ்மான் மைதீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அந்த சிஸ்டர் அறுபத்தி மூணு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. நீலவேணி மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எண்பது கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. செந்தில்குமார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்போது நம்ம அஞ்சு பேர்த்துக்கு மொத்தம் நான் வந்து கொடுக்க போகிறேன். செந்தில்குமார் தொண்ணூ தொண்ணூறு கமெண்ட்ஸு, கைத்தொழில் ஐம்பத்தி நாலு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் மோனிசா அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்க வந்து நாற்பத்தி ஆறு. அப்புறம் ரஹ்மான் மைதீன் வந்து சிக்ஸ்டி த்ரீ கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. நீலவேணி அப்படிங்கிறவங்க எயிட்டி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்போது நம்ம இவங்களுக்கு எல்லாமே நாம் வந்து ப்ரைஸ் கொடுத்துர்லாம். நான் வந்து கொஞ்சம் பொங்கல் டைமில் அப்படியெல்லாம் கொஞ்சம் நான் பிஸியாக இருந்துட்டேன். இல்லைனா இதை ஃபஸ்ட்டே நான் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நான் என் தம்பி கல்யாணத்தில் கொஞ்சம் பிஸியாக இருக்கனால சரியாக என்னால் வீடியோவும் போட முடியல. இனிமேல் நம்ம அடிக்கடி போட்டுக்கலாம். இந்த அஞ்சு பேருமே வந்து எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் அவங்க உங்களுடைய அட்ரஸை வந்து சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து இந்த ஒன் வீக்குக்குள்ளார உங்களுக்கு போட்டு விட்டுறேன். சரிங்களா? யார் யாருன்னா மறுபடியும் சொல்கிறேன், செந்தில்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி, அதுக்கப்புறம் அந்த சிஸ்டர் ஒருத்தர், அதுக்கப்புறம் கைத்தொழில் அப்படிங்கிற ஒரு சிஸ்டரு, கார்த்திக் மோனிசா, ரஹ்மான் மைதீன், நீலவேணி. சரிங்களா? நீலவேணி மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த அஞ்சு பேருமே வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய முகவரியை வந்து தெளிவாக எனக்கு அனுப்புங்க. உங்களுடைய முகவரி அப்புறம் மற்றும் வந்து தொலைபேசி எண்ணை வந்து நீங்கள் அனுப்புங்க. நான் உங்களுக்கு இந்த ப்ரைஸை வந்து நான் கொரியர் பண்ணி விட்டுறேன். நன்றி உறவுகளே. எனக்கு வந்து மேன்மேலும் வந்து ஆதரவு கொடுக்கின்ற அனைத்து சகோதரிகளுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகள்.
அப்புறம் இன்னொரு விஷயம் இதை இந்த இதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களை அது வந்து வேற ஒரு சேனல்காரங்க வந்து நீங்கள் ஏன் அவங்களுக்கு போய் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட வாட்ஸ்அப்பில் சொல்லிட்டாங்க. இது வந்து எப்படி இருக்குதுன்னா ஒரு ஈனத்தனமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு பொறாமை இப்படியெல்லாம் வந்து யாரும் இருக்கக்கூடாது, சரிங்களா? நான் அதாவது நீயும் வாழு அடுத்தவங்களையும் வாழ விடு அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. ஸோ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும் எல்லாருமே. நான் இது வரைக்கும் நான் யாருக்காவது நீங்கள் போய் கமெண்ட் பண்ணுறீங்களா, நான் யார்கிட்டையும் நான் கேட்கவும் மாட்டேன், நான் பேசுனதும் கிடையாது. சில ஈனத்தனமான பிறவிகள் இருக்காங்க, அப்படியெல்லாம் இருக்காதீங்க, சரிங்களா? ஆண்டவன் கொடுக்குறவங்களுக்கு கொடுத்துட்டே தான் இருப்பான். முதல்ல அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. கொடுக்கறத கொடுத்துட்டே தான் இருப்பான் ஆண்டவன் எல்லாத்துக்குமே, சரியா? நம்மளுடைய எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கணும். நிறையா இருக்குது, என்ன பேசுகிறதுன்னு தெரியல. நான் கொஞ்சமே வந்து இப்போ ரொம்ப பிஸியானனால என்னால் சரியாக வீடியோஸ் எல்லாம் போட முடியல. கண்டிப்பாக வந்து தொடர்ந்து நான் வீடியோஸ் போடுறேன். எனக்கு தொடர்ந்து சில பேர் வந்து நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. தொடர்ந்து அந்த மாதிரி ஆதரவளிக்கக்கூடிய சகோதரிகளுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன், சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ என்னோட என்னோட மூளைக்கு என்ன தோணுதோ, என் ஐடியா என்னவோ அதைத்தான் நான் வந்து போடுறேன். எனக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட்டுட்ருக்கேன். அதுக்கும் வந்து சரி வேண்டாம் விடுங்க, அதெல்லாம் ஏன் பேசிட்டு. ஓகே, இந்த ஐந்து சகோதரிகள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.